அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் பெருநா அன்னைக்கு வச்ச வட்டலப்பம் இது. நான் அப்லோடு போட முடியலை, இப்போ தான் போட முடியுது. பெரிய தேங்காவாக ரெண்டு தேங்காய் எடுத்துக்கணும். அதில் நல்லா கெட்டி பால், ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்துக்கணும். ஒரு அறநூறு பாலும் போதும். பத்து முட்டைக்கு இரநூறு தான் ஊற்றணும். அப்போ முப்பது முட்டைங்கிறதுனால அறநூறு பால் வர்ற அளவுக்கு நம்ம கெட்டி பால் எடுத்துக்கணும். அதில் கொஞ்சோண்டு குங்குமப்பூவில் நம்ம பாலை ஊற்றி அதை ஊற வச்சுக்கணும். அப்புறம் வந்து முப்பது முட்டையும் ஏலக்காய், உப்பு உப்பு நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம முட்டையை நல்லா அடிச்சுக்க வேண்டியது தான். ரெண்டாக அடிச்சுக்கிட்டேன். சீனி வந்து எட்நூறு எட்நூறு சீனி, அதுதான் அந்த முப்பது முட்டைக்கு கரெக்டாக வந்துச்சு. நல்லா அளவான இனிப்பாக இருக்கும், ரொம்பவும் தித்திப்பாக இருக்காது, அரை இனிப்பாகவும் இருக்காது. நம்ம தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது வந்து அறநூறு இருக்கணும். அறநூறு பால் நம்ம இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். ஐம்பது பாதாமும் முந்திரியும் சேர்த்தே ஐம்பது, தேங்காய் ஒரு நாலஞ்சு கீற்று, பெரிய கீற்றுல ஒரு நாலஞ்சு போட்டால் அதை சின்ன சின்னதாக ஆக்கி நம்ம அதையும் சேர்த்துக்கணும். நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு நம்ம நெய் வந்து நூறு எடுத்துக்கணும். முப்பது முட்டைக்கு நூறு நெய். இதுக்கு நெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்துக்கணும். நம்ம அது வந்து இட்லி பானையில் தான் வேக வைக்க போகிறோம். நல்லா அதுக்கு பிறகு கிளறிக்கிட்டு நம்ம வந்து குங்குமப்பூ வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சி அதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இட்லி பானையில் தண்ணி வச்சு நம்ம அந்த சட்டியை வச்சு நம்ம அந்த குங்குமப்பூவையும் போட்டு நம்ம மேலே மூடியும் போட்டுக்கலாம். இல்லாட்டி நான் வந்து சில்வர் இது போட்டிருக்கேன் கவரு. மூடி போடுறதுக்கு மூடி தான் நான் எப்போதும் போட்டு வேக வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் கூடவாக இருந்ததுனால மூடி போட முடியலை, அதனால் சில்வர் பேப்பர் வச்சு மூடிட்டேன். மூடி நம்ம அப்பைக்கப்போ என்ன செய்யணும், தண்ணி வத்துதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். இட்லி பானையில் இருக்கிற தண்ணி, ஏன்னா இது எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் வேகும். ஏன்னா நிறையா முட்டை, முப்பது முட்டைங்கிறதுனால கொஞ்சம் கண்டிப்பாக அவ்வளோ நேரம் வேகும். அப்போக்கப்போ நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி எடுத்து நான் அதில் பேப்பருக்குள்ளேயே அப்படியே நைஸாக உள்ளே விட்டேன். அப்புறம் வந்து கரெக்டாக வந்துருச்சு, வெந்துருச்சு. நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. அதனால் வெந்தத்தோடு நான் அதை ஒரு பத்து நிமிஷம் மூடி அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் எடுத்து பார்த்தா சூப்பராக வட்டலப்பம் ரெடி.